Bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோவில் நான் என்ன டாபிக் மூலயமா சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சிறப்பான விஷயத்துக்காக நம்ம வந்து இங்கே ப்ரெடிஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த 2025ல் எப்படி இருக்கும்ன்றதை தாண்டி அதில் இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை அந்த காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையா மாறுறதுக்கான ஒரு சூழலையோ எப்படி உருவாக்கலாம், அதாவது எந்த தெய்வத்தை வணங்கினா அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நீங்க எந்த கோவிலுக்கு இதை சார்ந்து போகணும், அண்ட் நீங்க தினசரி ரொட்டீனா யூஸ் பண்ற பர்ஸ்லயோ இல்லை உங்களோட பேக்லயோ இல்லை ஃபோன்லயோ ஸோ எந்த தெய்வத்தை நீங்க ரெகுலரா வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த வரிசையில எந்த ராசிக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி உங்களுக்கான 2025க்கான காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு எந்த தெய்வங்கள் கோவில்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். தனுசு ராசி நீங்க வந்து இந்த 2025ல உங்களோட காதல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேர் இருக்காங்க, சரிங்களா? ஒருத்தர் வந்து சாஃப்டான ஆண் தெய்வம், இன்னொருத்தர் வந்து அக்ரஸிவான ஆண் தெய்வம், சரிங்களா? ஒருத்தர் வந்து ரொம்ப அமைதியான தெய்வம், இன்னொரு தெய்வம் வந்து ஆக்ரோஷமான தெய்வம். இந்த ரெண்டு தெய்வத்தையும் நீங்க வந்து வழிபடணும். ஸோ இந்த தெய்வங்கள் வந்து எந்த தெய்வமா வேணாலும் இருக்கட்டும், ஆனா ரெண்டு தெய்வத்தையும் நீங்க வழிபடணும். அமைதியான ஆண் தெய்வமும் சரி, ஆக்ரோஷமான ஆண் தெய்வமும் சரி, இந்த ரெண்டு தெய்வத்தை நீங்க வழிபடும் போது தான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரொம்ப லாங் லாஸ்டிங்காக போகும். அண்ட் ரொம்ப ரிலேஷன்ஷிப் பிரச்சனை ரொம்ப சமாளிக்க முடியாம இருக்கிறீங்க, நீண்ட நாளா ரொம்ப சமாளிக்க முடியாம அது வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னும் போது உங்களுக்கு அதுல வந்து ஒரு எண்டு கிடைக்கும், சரிங்களா? ஒரு நிறைவு வந்து கிடைக்கும். அதனால இந்த ரெண்டு தெய்வத்தையும் நீங்க வழிபடணும். அது எந்த தெய்வமா இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ சாஃப்டான தெய்வம் ஒன்று, அக்ரெசிவான தெய்வம் ஒன்று, ஆண் தெய்வம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் எந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்கலாம். லக்ஷ்மி தேவி கோவில்கள் வந்து நிறைய போயிட்டு வாங்க, சரிங்களா? ஸோ லக்ஷ்மி மூலவராக இருக்கணும். சரிங்களா? லக்ஷ்மி தேவிக்குன்னு கோவில் இருக்கும் இல்லையா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து வேலூர்ல பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி கோயில் இருக்கு. அந்த மாதிரி லக்ஷ்மிக்குன்னு உங்க ஊர்களில் எந்த கோவில்கள் இருக்கோ அந்த கோவிலுக்கு அடிக்கடி வந்து போய் வழிபாடு செய்யுங்க. இந்த லக்ஷ்மி தேவி வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்வாங்க. நீங்கள் எந்த நபரோட சேரணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த நபருக்கும் உங்கள் மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் வர்றதுக்கு, இன்னும் இந்த ரிலேஷன்ஷிப் லாங் லாஸ்டிங்காக ஸ்டேபிளாக ஒரு ஸ்ட்ராங்காக போகிறதுக்கு, அண்ட் இதில் ஆல்ரெடி நடந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் வெளியேறத்துக்கும் மனதளவில் ரெக்கவரி கிடைக்கிறதுக்கும் அவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஸோ எந்த கோவிலில் லக்ஷ்மி தேவி மூலவராக இருக்காங்களோ அந்த கோவிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வரணும். அடிக்கடி போய் வழிபாடு செய்யணும். சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து இப்போ எனக்கு பார்த்த உடனே என்னோட ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனையாயிடுச்சு, இப்போ இந்த தெய்வத்தை நான் பார்த்த உடனே எனக்கு அந்த ஸ்ட்ரெஸ்லாம் இறங்கணும், அந்த டென்ஷன்லாம் எனக்கு இறங்கிடணும், ரிலீஸ் ஆகிடணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை நீங்கள் வந்து மொபைல் வால்பேப்பர்லேயும் பர்ஸ்லேயோ உங்களுடைய லிவிங் ஏரியாலேயோ பார்க்குற மாதிரி இடத்துலையோ வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஹனுமனை வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த ஹனுமன் கூட இந்த பட்டாபிஷேகத்துல அனுமர் இருப்பார் பார்த்தீங்களா? ராமர் சீதை பட்டாபிஷேகத்துல அனுமர் வந்து ஹைலைட்டா காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஹனுமரை ஹைலைட்டா காட்டக்கூடிய ராமர் சீதை பட்டாபிஷேக பிக்சர் இருந்ததுன்னா அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது நீங்கள் கூகுளில் தேடினாலே வரும். அதில் ஹனுமர் ஹைலைட்டா இருப்பார். ஸோ அந்த பிக் எடுத்து மொபைல் வால்பேப்பரில் வச்சுக்கலாம். நீங்கள் மற்ற இடத்துல கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது உடனே இன்ஸ்டண்ட்டாக பார்த்த உடனே உங்களுக்கு அந்த டென்ஷன்லாம் வந்து ரிலீஸ் ஆகிடும். உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் ஏற்படுற பிரச்சனையால் வர டென்ஷன் உடனே வந்து க்யூர் ஆகிடும். சரிங்களா? ஸோ விருச்சிகம் உங்களுக்கான 2025க்கான காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கான தெய்வங்கள், கோவில்கள் என்ன வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கையும் எக்ஸ்பீரியன்ஸும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த கைடன்ஸை எடுத்துகிட்டு வரக்கூடிய 2025 நல்ல விதத்தில் சந்தோஷமாக கொண்டு போகணும் நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.